Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி வந்து ஒரு குழப்பமான வின்னிங் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கள் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு அப்படிங்கிற நம்பரை ஹைலைட் பண்ணிக்கிறாங்க. அது எதனால் அப்படி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து பாருங்கள் எட்டு ஜீரோ ஜீரோ அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எட்டு ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டாங்க. எட்நூறு அப்படிங்கிற நம்பரை ஹைலைட் பண்ணி அடிச்சுக்கிறாங்க. இது எதனால் அப்படி அடிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து மேலே பாருங்கள் ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வச்சுக்கிறாங்க பிள்ளை. அந்த கோடு, அதாவது ஒரு அடப்பு வச்ச மாதிரி ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு எட்டு அப்படின்னு வச்சுக்கிறாங்க இல்லையா. இந்த நம்பரை கவனமாக பார்த்துங்க. ஏன்னா இந்த நம்பர் உங்களுக்கு ஒரு ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்க போகுது. நம்ம அடுத்த நாள் நாளையோடைய வின்னிங்கில் நமக்கு இந்த இந்த நம்பர் தான் நமக்கு ட்விஸ்ட்டை கொடுக்க போகுது. ஏன்னா இதை இந்த இது மாதிரி வச்சு தான் ஒரு வித்தியாசமான நம்பருங்க இன்றைக்கி கணக்கு வச்சு அடிச்சுக்கிறாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி என்னம்மா நம்பர் வருது அப்படின்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி பூராமே நம்ம போன மாதம் சொன்னோம் இல்லையா, அதாவது ஒன்பதாவது மாதம் பூராமே எனக்கு உங்களுக்கு ஒஸ்ட்டான வின்னிங் தாங்க வரும். ஏன்னா அந்த பெண்டிங் நம்பர் நிப்பாட்டிட்டாங்கன்னா கட்டாயமாக ஏதாவது ஒஸ்ட்டான வின்னிங் தான் கொடுப்பாங்க. போன வாரத்தில் வந்து இரநூறுன்னு கொடுத்தாங்க இல்லையா, அந்த இரநூறு தான் அப்படியே நமக்கு இங்கே இங்கே ஜேம்ஸ் பாண்ட் நம்பரோட நமக்கு not not செவன்னு கொடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்குது, அதிரடியான ஒரு நம்பராகவும் கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது நாளைக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த ஏங்க இந்த ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டை திரும்ப திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதனால் மட்டும்தான் இந்த ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டை நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். ஏ எழுநூற்றி ஐம்பத்தெட்டை வச்சு ஒரு ட்விஸ்ட் அடிக்க போகிறோம். நம்ம கண்டிப்பாக அந்த மாதிரி தான் அடிக்க போகிறாங்க, அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது எங்கெங்கே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த ஜீரோ இந்த எட்டாம் நம்பர் எதுக்கு எட்நூறு எட்நூறுன்னு எதுக்கு எல்லா இடத்துலையும் ஹைலைட் பண்ணிக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிய வரைக்கும்னா இந்த நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு அந்த ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை சொல்லி தெளிவாக சொல்லிடுறோம். சரிங்களா? ஏன்னா நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் வந்து சார்ட்டு கையில் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புரிகிற மாதிரி தான் நானும் சொல்ல போகிறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு தொள்ளாயிரத் நூ ஐநூற்றி பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள். சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் நமக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க. இன்றைக்கி என்னம்மா நம்பர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரத்தில் நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன கொடுத்துருந்தாங்க, இந்த வாரம் என்ன கொடுத்துருக்காங்க, இதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரத்தில் நானூற்றி எழுபத்தி ஆறு. இதுதான் நமக்கு போன வாரம் அடித்தாங்க. நானூற்றி எழுபத்தி ஆறு தான் போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் அடித்தாங்க. நானூற்றி எழுபத்தி ஆறு இதுதான் போன வாரம் நமக்கு லாஸ்ட் டைம் அடித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குன்னா நூற்றி ஒன்பது. சரிங்களா? நூற்றி ஒன்பது ட்ரா நம்பரு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டு ரொம்ப ஒஸ்ட்டான ரிசல்ட்டு ஜீரோ ஜீரோ ஏழு not not seven என்னமோ ஜேம்ஸ் பாண்டோடைய நம்பர் கொடுத்துருக்காங்க. சரி, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு ஹைலைட் பண்ணியிருக்காங்க, எட்நூறு எட்நூறு அப்படின்னு அடிக்காங்க. இதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் எட்நூறுன்னு வந்துருச்சா, அப்புறம் பாருங்கள் எட்டு ஜீரோ ஜீரோ எட்நூறுன்னு வந்துருச்சா.
அதே மாதிரி இங்கே வருங்க எட்நூறுன்னு வந்துருச்சா, இங்கே பாருங்க எட்நூறு. அப்போ இந்த எட்நூறுங்கிறத நமக்கு திரும்ப திரும்ப ஹைலைட் பண்ணிக்கிறாங்க. இதுதான் நமக்கு பேசிக்காக கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பர் என்னென்ன, இந்த ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாக வச்சு என்ன போகிறாங்க. ஏன்னா போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இரநூறு அப்படின்னு கொடுத்தாங்க. இரநூறு எப்போ கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இரநூறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி தான் மறுபடியும் நமக்கு இதை கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருது அப்படின்னு பார்த்தா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏபிபிசிஎஸ்சியில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்க, இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் தான் ஒன்றுமே இல்லை, பாலா போச்சு. நம்ம டபுள்ஸ் வருதுன்னு கணிச்சிருந்தோம். பட் இருந்தாலும் நமக்கு இவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆறுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஜீரோ, அதே மாதிரி ரெண்டு ஜீரோ கொடுத்துட்டாங்க. அதாவது ஆறாம் நம்பருக்கும் ஜீரோ கொடுத்துருக்காங்க, ஜீரோவுக்கும் ஜீரோ கொடுத்துருக்காங்க. அந்த எட்டாம் நம்பர் ஜீரோவுக்கு ஜீரோங்கிறது எப்பயுமே ரேர் வராது. ஆறுக்கு ஆறுன்னு வரலாம், ஏழுக்கு ஏழுன்னு வரலாம், எட்டுக்கு எட்டுன்னு வரலாம். ஜீரோவுக்கு ஜீரோங்கிறது நமக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி வருது. தொடர்ச்சியாக இப்போ இந்த மாதிரி வரல, ஒரு அஞ்சாறு ரூபாவே நமக்கு வரல, இப்போ வரவே இல்லை. இந்த ஒரு இப்போ ஒன் ஒரு வருஷத்துக்கு பக்கமாகிடுச்சு இந்த மாதிரி ஜீரோவுக்கு ஜீரோ கொடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது வரைக்கும் கொடுத்ததில்ல. சி போர்டில் கொடுத்துருக்காங்க, பி போர்டில் கொடுத்துருக்காங்கன்னா ஏ போர்டில் கொடுக்கலங்கிறதா ரொம்ப இதாக இருக்குது. சரிங்களா? பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு ஏழாம் நம்பர் வரணும். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஒரு காரணம் சொல்கிற மாதிரி. ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா தான் ஏழ்நூற்றி எட்டு. சரிங்களா? பாருங்கள், ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ ஆ இல்லையா, எட்டாயிரத்தி ஏழுன்னு வந்துருச்சு. அப்போ அதே எட்டாயிரத்தி ஏழு தான் நமக்கு இங்கே வரும். அப்போது நமக்கு என்ன வரணும், எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு. அதே மாதிரி இங்கே எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு. அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி தான் கொடுத்துருக்கோம் தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? உங்களுக்கு புரியும் போக போக நம்ம எதுக்காக அந்த நம்பர் கொடுக்குறோன்னு உங்களுக்கு புரியும். கரெக்டாக அவர் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். அப்படியே வந்து எல்லாம் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி ஒரே மாதிரி ஆகிரும் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி நானூற்றி எழுபத்தி ஆறுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. நானூற்றி எழுபத்தாறு தான் போன வாரம் ஆடினாங்க. அதே மாதிரி நூற்றி ஒன்பதுங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. ஜீரோ ஜீரோ ஏழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது. அப்போ ஏழாம் நம்பர் பேசிக்காக வருது. அப்போ போன வாரம் கணக்குலேயே நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏ போர்டில் ஏ போர்டில் ஏன் கொடுக்குறோம், பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவும் பார்த்தா ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக கூட இருக்குது. சரிங்களா? அதனால தான் அதையும் நம்ம சேர்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கண்டிப்பாக வருங்கிற நம்பிக்கையோட. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எது வருதான்னு. சரிங்களா? வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வராதனால கொடுக்குறோம். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்படி வந்தால் உங்களுக்கு அந்த மாதிரி மெத்தட் இங்கே இருக்குல்ல, இதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி திரும்ப நமக்கு அப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்படி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் வந்து பி போர்டில் ஏ போர்டில் நம்ம இன்னொரு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர். ஒய் மூணாம் நம்பர் எதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்குது இல்லையா, எட்டு ஜீரோ மூணு. இப்போ மூணாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன வரும், எட்டு ஜீரோ மூணு மூணாம் நம்பர் இங்கே வரும் இல்லையா.
மூணாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. சரிங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் ஆமாம், பெண்டிங் நம்பருங்க. முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங். டக்குன்னு குழந்தைங்க கூட சொல்லிடுவோம். ஏன்னா அதிகமாக பெண்டிங் இருக்கிறது தான். சரிங்களா? அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ஏழு அதான் ஜீரோவுக்கு மூணு ஜீரோவுக்கு ஏழுங்கிறது எப்போயுமே கொஞ்சம் எவரிகிரான நம்பர். அது அளவுக்கு நம்ம நம்முடைய சார்ட்லேயும் நமக்கு அந்த மாதிரி தான் காமிக்குது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது, அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி பி போர்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு வரல அப்படிங்கிறக்காக நாளைக்கு நம்ம கொடுக்குற நம்பர் வராமல் போயிருமானா கிடையாது. பக்காவாக வரும், செம்மையாக வரும். ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி விட்டுட்டா கோட்டையை விட்டாங்க, நாளைக்கு கூட விடவே மாட்டாங்க, கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம், செம்மையாக கொண்டு வருவோம். ஏன்னா ஒரு நாள் தான் நமக்கு விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தது நமக்கு மூக்க சொரிஞ்ச மாதிரி ஆயிரும். நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடுவோம். மூக்க சொரிஞ்சு விட்ட மாதிரி ஆயிரும். இன்றைக்கி செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு, சம்மந்தமே இல்லாத ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதனால தான். சரிங்களா? இல்லைன்னா நம்ம எப்பயாச்சும் எப்படி ரெண்டு நம்பராவது மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதனால் மூக்க சொரிஞ்சிட்டாங்க. இந்த மூக்கை நம்ம நாளைக்கு எப்படி உடைக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். சரிங்களா? ஏழாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, மூணாம் நம்பர் வருதா? அதே மாதிரி நாளைக்கு பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். என்னங்க ஒய் அஞ்சாம் நம்பருக்கு என்னங்க வார்த்தை, என்ன கணக்குங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு அஞ்சு ஜீரோ அஞ்சாம் நம்பர் வருமா? ஆறு ஜீரோ அஞ்சு ஆறு அஞ்சு ஜீ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ அஞ்சு ஆறு ஜீரோ அஞ்சு. ஓகே, அந்த மாதிரி மெத்தேடு வருது. அப்போ நமக்கு என்ன கணக்காச்சு? அஞ்சாம் நம்பரும் வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில், ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் எப்படி பார்த்தாலும் நமக்கு பேட்டர்னை மட்டுமே கால்குலேட் பண்ணி நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா பேட்டர்ன் தான் நாளைக்கு. ஏன்னா இங்கே எட்நூறுன்னு ஹைலைட் பண்ணிட்டாங்க, அது என்ன காரணம்னு கண்டுபிடிக்க வேண்டாமா? கண்டுபிடிக்க வேண்டாமா? ஹைலைட் பண்ணியிருக்காங்களே எட்நூறு ஒய் எட்நூறு எதனால் பேட்டர்ன் இந்த மாதிரி ஒரு நம்பரை ஹைலைட் பண்ணுறாங்க அப்படின்னா அது எதாவது பேட்டர்னில் தான் இந்த மாதம் நமக்கு எதாவது சிக்கல் கொண்டு வராங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? பேட்டர்னை தான் இன்றைக்கி இங்கே பேச போகுதுன்னு அர்த்தம் இந்த மாதம். அதனால தான் மூணாவது ரிசல்ட்டை பேட்டர்னில் வச்சு அடிச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மூணாவது ரிசல்ட் இப்படி வந்து விழுந்துருச்சுன்னா நீ பேட்டர்ன் நம்பர் தான் செம்மையாக மேக்க ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான பேசி என்னங்க ஒய் எதுக்குங்க ஒன்பதாம் நம்பர்னால் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது நம்ம கணக்கில் வர நம்பர், ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. சரிங்களா? அதனால் அது கொடுக்குறோம் ஒன்பதாம் நம்பர். ஏன்னா அறுநூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அது அறுநூற்றி ஒன்பதில் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். அதில் வந்து நமக்கு என்ன கணக்குனா இந்த மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரில் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்கக்கூடிய நம்பர், இல்லைன்னா மறுக்க முடியாது, அது மாதிரி வருது. சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங் நம்பரு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்லாம் கிடையாதுங்க ஒன்பதாம் நம்பரு. ஆனால் பேசிக்காக பே வரணும். ஏன்னா அன்றைக்கி வந்து கணக்கில் வரக்கூடிய நம்பரில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஐநூற்றி பத்தொம்போது, அதில் வந்து ஒன்ப ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. சரிங்களா? அதை நினச்சி தான் நம்ம ஒன்பதாம் நம்பர் இங்கே எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நம்பர் கொடுக்கணும்ல, எட்டாம் நம்பர் தான் கொடுக்கணும். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்கணும்? எட்டாம் நம்பர் அங்கே வைக்க வச்சா மட்டும்தான் நமக்கு என்ன வரணும், இங்கே எட்டாம் நம்பர் வச்சா மட்டும்தான் நமக்கு ஒரு எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு, புரியுதுங்களா? எட்டு ஜீரோ ஜீரோ ஏழு. அப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அப்போ ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு கொடுத்தோம்னா இந்த பேட்டர்னை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். புரியுதுங்களா? அதனால தான் இவங்க இந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கிருந்து உங்களுக்கு எல்லா நம்பரும் ஸ்டார்ட் ஆகுது. கவனமாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், எட்நூறு அதே மாதிரி எட்நூற்றி ஏழு எட்நூற்றி ஏழு. சரிங்களா? அப்போ எல்லா நம்பரும் இங்கேருந்து நமக்கு சொல்லுது ஐநூற்றி ஐ அஞ்சு ஜீரோ ஆறு எட்டு இப்படி வருதா? இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால தான் இப்போ இதில் நீங்கள் ஒரு டவுட் என்னங்க, நீங்கள் எல்லா நம்பரும் கொடுத்தீங்க, ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சாங்க நீங்கள் கொடுத்ததில்லன்னா இருக்குது பாருங்கள். அதையும் ஆறாம் நம்பர் கொடுத்துட்டோமா? அப்போ நமக்கு எங்கே எங்கே இருக்குல்ல ஆறாம் நம்பர் இருக்குல்ல, இந்த ஆறாம் நம்பரை கொடுத்தாச்சு. அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் ஜீரோ உள்ளே இருக்குது, மற்ற நம்பர் எல்லாமே வெளியே இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் ஜீரோ இல்லாமல் இந்த நம்பரை நம்ம இங்கே ஹைலைட் பண்ணோம்னா நமக்கு என்ன வருது, இதே பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகிடுது. அப்போது நமக்கு இங்கிருந்து எழுநூற்றி ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? இதைத்தான் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். நாளைக்கு இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் எப்படி உங்களுக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே மாதிரி இங்கே எட்டாம் நம்பர் வச்சா எட்நூற்றி அப்படி கணக்கு வந்துடும். சரிங்களா? அது மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவும் நமக்கு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் எப்படி கணக்கு வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு எனக்கு இது சும்மா ஒரு பேசிக்காக காமிச்சிருக்கிறேன், உங்களுக்கு தெரியறவனும் கொஞ்சம் பேசிக்காக காமிச்சிருக்கேன். எட்டாம் நம்பருக்கு கீழே உங்களுக்கு ஜீரோ ஜீரோவுக்கு கீழே தான் உங்களுக்கு இந்த ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகும்போது நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வருது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏன் பெண்டிங் நம்பர் கொடுக்கணும், நாளைக்கு ஐநூற்றி பத்தொம்போதுங்கள ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு நாளைக்கு வந்து டி உங்களுக்கு வந்து நாலாம் தேதி இல்லையா, நாலாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நூற்றி ஒன்பதாவது கொடுக்கலாம். அப்போ அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா? அப்போ அதையும் நம்ம கணக்கில் வச்சா தான் நம்முடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வரும்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க வந்து நல்ல விஷயம் பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க. அந்த நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம அதை ப்ரொமோட் பண்ணுறோம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு மாதம் மட்டும் ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பண்ண வேண்டியதில்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் கிட்டத்தட்ட நம்ம சேனலில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்கீங்க. இதுலேருந்து ஒரு ஐநூறு பேர் ஒரு ஆயிரம் பேர் நம்ம கொடுத்துட்டா கூட பிடிச்சி கொடுத்தா கூட ஓரளவுக்கு சந்தோஷம். ஏன்னா அவங்க யாருக்காவது நீ தான் சொன்னேன், நீங்கள் எப்பயாச்சும் இல்லைங்க நான் வந்து நான் ரொம்ப வெளியில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவேங்க அப்படிங்கிற உங்க மனப்பான்மை இருக்கிறவங்கள்ட்ட தான் நான் கேட்குற உதவி. சரிங்களா? புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களால் நம்மளால் நாலு பேர்த்துக்கு செய்ய முடியல அப்படிங்கிற மனப்பான்மை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த சேனலுக்கு. சரிங்களா? நம்மளால் நம்மளால் சமுதாயத்தில் எதுக்காச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் கட்டாயம் அப்படி மனசு இருக்கிறவங்க நம்ம சேனலில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, இருந்தால் கண்டிப்பாக அதை ஹெல்ப் பண்ணி கண்டிப்பாக ஜெய் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம அப்படி பார்க்குறது மூலியமாக ஒருத்தவங்க நல்லது நடக்குது அப்படின்னா, நம்ம எத்தனையோ சேனல் பார்க்குறோம், எவ்வளோ வீடியோ பார்க்குறோம், அப்படி பண்ணுறது மூலியமாக நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்குது, ஒரு குழந்தைகளுக்கு நல்லது செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். இதுவும் ஒரு வகையில் காசு பணம் கொடுத்ததா ஹெல்ப்புன்னு கிடையாது. இதுவும் ஒரு வகையில் ஹெல்ப்பு தான், இதுவும் ஒரு வகையில் தான தர்மம் தான். சரிங்களா? அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். நீங்கள் எத்தனையோ சேனலை வளர்த்து விட்றீங்க, மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர் வச்சு. பட் இந்த சேனலை கொஞ்சம் வளர்த்து விட்டிங்கன்னா கொஞ்சம் சமுதாயத்துக்கு நல்ல விஷயங்கள் பண்ணுறதா நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அதை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஆரம்பத்தில் நம்ம அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுவோங்கிறதான் என்னுடைய பொறுப்பு. அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி இந்த ட்ரா உங்களுக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. பார்ப்போம் ஆல் போர்டில் எப்படி வருது அப்படிங்கிறது பார்ப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள்.